அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய விஷயங்கள், நிறைய அதிரடி மாற்றங்களை நம்ம பார்க்க போகிறோம். இஸ்ரேலுக்குள்ளார என்ன இப்படி ஒரு மாற்றம்? இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ரம்லானுடைய நோன்பு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நட்பு வளர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆனால் ஹமாஸுக்கு ஒரு அழைப்பு விடுக்கின்ற மாதிரி திடீர்னு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட், என்னடா ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருக்கிறதே அப்படின்னு எனக்குமே கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிற நிகழ்வுகள் கொஞ்சம் தலைகீழ இருந்தது. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நேட்டோ நாடுகள் விடப்படுகிற அதிரடி அறிவிப்புகள். திடீர்னு ஃப்ரான்ஸுக்கு வந்து ஜெர்மனி பல்பு கொடுத்துட்டாங்க. ஃப்ரான்ஸ் வந்து அப்படியே சண்டைக்கு கையெல்லாம் மட்டிச்சிட்டு நான் அடிக்காம விட மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து சண்டைக்கு கிளம்பியிருக்கிறாங்க ஃப்ரான்ஸ்காரங்க ஜெர்மனியை பார்த்து. என்ன அந்த அளவுக்கு வந்து வெறி ஏற்றிருப்பாங்க அப்படின்றத பார்த்தலாம். அது இல்லாமல் இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஒரு வழியாக தீர்வு வந்துருச்சு. ஆனால் அது இத்தனை நாள் எதிர்பார்த்ததை விட அப்படியே தலைகீழ பல்ட்டி அடித்து நிற்கிது. அது என்னன்றதை பார்த்துட்டு நிறைய நிகழ்வுகள் நம்ம அலச போகிறோம். அலச போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை பேசிட்டு போயிடலாம். சி சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி நம்ம பேசிடலாம். ஏன்னா உலகமே அதை பற்றி பேசும்போது நம்மளும் இந்தியாவில் அமல்படுத்தியிருக்காங்க. சும்மா ஒரு வரி ரெண்டு வரி மட்டும் அதை பற்றி பேசிட்டு போயிடலாம் நம்ம. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். நம்ம மெயினாக கவர் பண்ணுறது காசா விஷயம், அப்புறம் மற்ற உலக நிகழ்வுகளை தான் பெரிய அளவு கவர் பண்ண போகிறோம். பட் நம்ம இந்த சிஏஏ அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி நம்ம பேசிடலாம். ஏன் அப்படின்னா, சும்மா நான் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் முஸ்லீம் அப்பா, கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் தான், அவர்கிட்ட போயிட்டு அப்படி பேச்சுவாக்கில் கேட்டேன். இந்த சிஏஏ அமெண்ட்மெண்ட் இன்றைக்கி லேட்டானது காரணமும் அதுவும் கூட நான் லேட்டாக வீடியோ போடுறதுக்கான காரணம். அவர்கிட்ட கேட்டேன், ஏம்மா சிஏஏ ஆக்ட்னா என்ன, ஏதாவது உங்களுக்கு அடிப்படை புரிதல் இருக்கான்னா, கண்ணு உனக்கு தெரியுமா, இது வந்து சட்டமே கொண்டு வரது எதுக்காக தெரியுமா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை துரத்துறதுக்கு தான் அது மிகப்பெரிய ஒரு முடிவு, இதுதான் இந்த ஒரு சட்டமே. சிஏ ஆக்ட்னா இஸ்லாமியர்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் வந்து இந்த சட்டமே கொண்டு வராங்க அப்படின்னு கன்வே பண்ணார். எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்தது. நீங்கள் வேணால் கூட சும்மா அடிப்படை புரிதலோட உங்கள் இஸ்லாமிய நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்களேன். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே இந்த மாதிரியான கருத்தை தான் முன் வைப்பாங்க. ஒரிஜினலாக இது என்ன பேசிக் இந்த சட்டம் என்ன சொல்ல வருது, அதாவது குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமுல்படுத்தினாங்க இல்லையா, அப்போ என்ன இந்த சட்டம் சொல்ல வருது அப்படின்றதுல அடிப்படை புரிதல் எத்தனை பேர்த்துக்கு இருக்குது என்னன்னு தெரியல. இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு ஒற்றை வரியை மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ அதை தாங்கி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து அந்த ஒரு வார்த்தையை மட்டும் தானே பேசுகிறாங்க. இஸ்லாமியர்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னா எங்க தலைவர்களை விட்டுருங்க, பத்திரிகைகள் இருக்குல்ல, பத்திரிகைகள் அல் ஜசீரா சேனல் இன்றைக்கி என்ன போட்டிருக்காங்க, anti anti Muslim two thousand நைனை வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, சிட்டிசன்ஷிப் லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆன்டி முஸ்லீம் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டெல்லாம் போய் பார்த்தா அப்படி தான் இருந்தது.
இஸ்லாமியர்களின் விரோதி, இஸ்லாமியர்கள் எதிரி எல்லாம், அதாவது இதற்கு முன்னாடி வேறு வித தாக்கத்தை எல்லாம் கொண்டு வந்து இந்த சட்டத்துக்குள்ளே மேட்ச் பண்ணுறாங்க அப்படின்றதுல எனக்குள்ள நல்லா தெரியுது. ஆனால் ஒரு அடிப்படை புரிதல் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளார குடியேறி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் குடியுரிமை திருத்த சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் சிட்டிசன்ஷிப்பு கொடுத்துறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு மேலே தான் யாருனா குடியேறினாங்கன்னா அவங்களுக்கு கிடையாது. அதுலேயும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், அங்கே யார் சிறுபான்மை மக்கள் அப்படின்னா இந்துக்கள், சீக்கியர்கள், பவுனர்கள், புத்தர், அது மாதிரி நிறையா கம்யூனிட்டி இருக்காங்களே, அவங்க இந்தியாவுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அடிப்படை உரிமை கொடுத்துட்றோம், அதாவது சிட்டிசன்ஷிப் கொடுத்துட்றோம். ஆனால் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த மூணு நாட்டில் இருந்து அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்கே வந்தாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் இதுக்கப்புறம் கொடுக்கல, செக்யூரிட்டி த்ரெட், அவ்வளோதான். செக்யூரிட்டி த்ரெட்னால இங்கே நாங்கள் கொடுக்கல அப்படின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஒன்று. இதில் என்னன்னா இலங்கை அகதிகள் இங்கே வரும்போது அவங்களுக்கு சட்டம் கிடையாது அப்படின்னா அப்படின்ற ஆங்கிள்லேயும் வந்து கொண்டு வராங்க. இதில் ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் கூட இந்திய இஸ்லாமியர்களுக்கோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா அப்படின்னா ஒரு ஜீரோ பாயிண்டில் நெகட்டிவ் அளவு கூட பாதிப்பு கிடையாது இந்த சட்டத்தினால். அதாவது இதுக்கப்புறம் அகதிகளாக அங்கே பெரும்பான்மையாக ஆல்ரெடி இருக்காங்க. பாகிஸ்தானில் பெரும்பான்மையாக இந்து தான், இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்க. பங்களாதேஷ்லேயும் பெரும்பான்மையாக அவங்க தான் இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான்லேயும் பெரும்பான்மையாக அவங்க தான் இருக்கிறாங்க. அது சந்தோஷமாக இருக்கிறாங்கல்ல, ஒன்றும் பிரச்சனையே இல்லைல்ல. அவங்க எதுக்கு இங்கே அகதிகளாக வரப்போகிறாங்க? ஒன்று, அவ்வளோ சீக்கிரம் அகதிகளாக வர, ஏன்னா அங்கே இருக்கும்போது ஏன் சிறுபான்மையாக இருக்கிற இடத்துல நோக்கி வருவாங்க? அந்த அடிப்படை புரிதல் இருந்தாவே சரியாக போயிடுமே. அதை விட்டுட்டு இங்கே இதை வந்து ஓட்டு வங்கியாக சும்மா அப்படி தூண்டி விடுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்குள்ளே தோணுச்சு. இல்லை ஒருவேளை நிஜமாவே இந்த சட்டத்தினால இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா எப்படின்னு தெரியல. இந்த சந்தர்ப்பத்தில் தனக்கு சாதகமாக பேசி அவங்கவுங்க ஓட்டு எடுக்க தான் பார்க்குறாங்களோ அப்படின்றது எனக்குள்ள ஒரு ஆங்கிள். இல்லை நிஜமாவே இந்திய இஸ்லாமியர்கள், இந்திய முஸ்லீம்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த ஒரு வார்த்தை, அதாவது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மட்டும் இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா? அப்போ வார்த்தை வந்து வார்த்தையோட அடிப்படை புரிதல் என்னென்னா, அப்போ அங்கே இரு இஸ்லாமியர்கள் அப்படின்னா அவங்க தீவிரவாதிகள் அப்படின்ற எண்ணத்தில் சொல்லியிருக்காங்கன்ற ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம். அந்த ஒரு எதிர்ப்பு மனநிலை மட்டும்தான் இங்கே வந்திருக்கும் அவசரம், பட் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அந்த ஒரு வார்த்தை வந்து அப்படி தான் தோணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே அந்த ஆங்கிளில் பார்க்கலாம். ஆனால் பாருங்களேன், இவ்வளோ அதாவது அல்ஜசீரா சேனல் வந்து இவ்வளோ விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் காசாவில் இருக்கக்கூடிய அகதிகளை யாராவது ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னா அவங்க இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய நாடுகளே ஏற்றுக்கிறாங்களான்னா அதுவே பாருங்களேன், எகிப்து ஏற்றுக்கல, யாருமே இது வரைக்கும் கேட்டாங்களான்னா கேட்கல. எகிப்தை விட்டுருங்க, ஏன் துருக்கி கூட அவ்வளோ பாசம் கொடுக்குறாங்க, வாங்க இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்தவங்களை விடுறேன், அது வரைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா உயிர்கள் காக்கப்படும், பட்னியால் இறக்கிறது காக்கப்படும், மக்களோட உயிர்கள் எங்களுக்கு உத்தரவாதம் அப்படின்ட்டு யாராவது வெளியேற்றுறாங்களான்னா அதுவுமே இல்லை. சரி, அவங்க மண்ணை விட்டு இடத்த விட்டு வெளியேற மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம் போது அதே மாதிரி தான் பாகிஸ்தானில் இருக்க மக்களும் மண்ணை விட்டு இடத்த விட்டு வெளியேற மாட்டாங்க அப்படின்ற ஆங்கிலே நீங்கள் பார்க்கலாம் ஒன்று. ஸோ இதையெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள இல்லை இது வந்து தவறு தான் அப்படின்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் கருத்துக்களை சொல்லலாம். கருத்து தெரிவிப்பதற்கான தார்மீக உரிமை அனைவருக்கும் இருக்கிறது. இந்தியானுடைய அடிப்படை ஒரு ஒரு இந்தியானுடைய அடிப்படை சட்டத்தில் என்ன அப்படின்னா நெகிழும் தன்மை, அதாவது ஏற்றுக்கொள்ளுதல் என்பது எல்லா வகையிலும் இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? சரி, ஓகே. அதாவது சகிப்புத்தன்மை அப்படின்ற ஒரு வார்த்தை தான் இந்திய அரசியல் அமைப்பை ரன் பண்ணிகிட்ருக்கு. அந்த சகிப்புத்தன்மைன்னு ஒன்று இல்லாமல் போச்சு அப்படின்னா இன்றைக்கி இந்திய அரசியல் சபை சபையை என்றைக்கே காணாமல் போயிருக்கும். சரி, ஓகே. அதை பற்றின ஒரு லைட்டாக அப்படி சொல்லிட்டுன்ற திருப்தியில் அப்படியே நான் இந்த பக்கம் வரேன். அது சொல்லுவதற்கான காரணமும் உங்ககிட்ட நீட்டாக சொல்லிட்டேன் நான். இப்போ நான் மிக முக்கியமாக ரமலான் செலிப்ரேஷனை நோக்கி போகலாம். ஆனால் ரமலான் செலிப்ரேஷனில் காசாவுக்குள்ளார இப்படி ஒரு வீடியோ வந்து நீங்களும் பா மேபி ஒரு சிலர் பார்த்துருக்கலாம், ஒரு சிலர் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ நெல்ல தெரிஞ்ச சேனல் ஒரு சில சேனல்லாம் காசாவை பற்றின கொஞ்சம் கூட விட்டே கொடுக்காம கொஞ்சம் ப்ரைட் பண்ணி தான் போடுவாங்க, அவங்களோட நியூஸை மட்டும்தான் போடுவாங்க. அந்த சேனல்லே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த வீடியோ எடுத்து அனலைஸ் பண்ணி போட்டால் இல்லை இல்லை இது வந்து ஃபேக் வீடியோ, வேறு எங்கேயோ இருந்து எடுத்து போட்டிருக்காங்கன்னு இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஆனால் எனக்குமே பார்த்தா ஃபேக்காக தான் இருக்கிற மாதிரி தோணுது. ஆனால் எப்படி அதை நம்பி அவங்க போட்டாங்க அப்படின்னு தெரியல. பட் அந் ஆனால் இன்னொரு செலிப்ரேஷன் இருக்குது. பின்னாடி மசூதிலாம் இடிஞ்சு விழுந்துட்டு அதுக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணுறாங்க, சாமியெல்லாம் கும்பிட்றாங்க. அது வேணால் வந்து ஏற்றுக்க முடியுது. பட் இன்னொரு வீடியோ ஃபேக் மாதிரி தான் தெரியுது. இந்த ரமலான் செலிப்ரேஷன் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அந்த செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுல பல கனவுகளோ கனவுகளை இழந்த மக்கள் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுற சமயத்தில் எகிப்தோ எகிப்துன்னு வருது பாருங்கள், இஸ்ரேலினுடைய கேலட் அவர்கள் மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரான் வந்து ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ரிலேஷன்ஷிப்பை நம்ம வளர்த்த போகிறோம், அதாவது நண்பர்கள் நெய்பர்கள் எல்லாத்தையும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வளர்த்த போகிறோம். ஸோ அதன் அடிப்படையில் ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி ரமலான் வந்து இந்த வரக்கூடிய மாதங்களில் எங்களுக்கும் காசாவுக்கும் மிகப்பெரிய ஒரு நட்பு வளர்த்தி நாங்கள் அடுத்த லெவலில் நெருங்க போகிறோம்னு சொன்னோன்னே அப்படியே எங்கள் அப்பா என்னடா ஒரு டைலாக் அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்தது. நெ நெதன்யாகு அவர்கள்கிட்ட ஃபாக்ஸ் நியூஸ் சேனல் பேட்டி எடுக்கிறாங்க. இது மாதிரி அமெரிக்கா ரெட் லைன் போட்டிருக்காங்க, ரஃபா பகுதிக்குள்ளே நீங்கள் நுழையக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்களே, நீங்கள் ஏதோ எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னா, ஆக்சுவலாக ரஃபா பகுதிக்குள்ளே நுழைய முடியாதுன்னு சொல்லும்போது இவர் செ செகண்ட் வேர்ல்டு வார் பக்கம் போயிட்டாங்க. ஜெர்மனி எல்லா இடத்துலையும் நுழைஞ்சாங்க, பட் பெர்லினில் மட்டும் நுழைய முடியாதனால அவங்க பெரிய அளவுக்கு அதான் ஜெர்மனியே இழந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அந்த கருத்து நமக்கு உள்ளே போகல. பட் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் முடிச்சிட்டோம், இன்னும் ஒரு முப்பது பர்சன்ட் அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் வந்து உள்ளே இருக்காங்க, ரஃபாவுக்குள்ளே இருக்கிறாங்க. அது போகலாம் நாங்கள் இத்தனை நாள் நடத்திய ஆப்ரேஷனே வேஸ்ட்டு. அதனால் எல்லாத்தையும் தாண்டி நான் எல்லாத்தையும் இழக்க தயாராக இருக்கிறேன், யார் பேச்சும் நான் கேட்க தயாராக இல்லை, கண்டிப்பாக நாங்கள் ரஃபாக்குள்ளே போகுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு காரணங்களை அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறார். எங்களுக்கு வந்து அரபு நாடுகளோட சப்போர்ட் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது. பெயரளவில் அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் எங்களுக்கும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப், அரபு நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது அவர் சவுதி அரேபியாவை சொல்கிறாரு, கத்தார் சொல்கிறாரு, மீதி மற்ற நாடுகளை சொல்கிறாரு. ஏன்னா அவங்களே அடிப்படை புரிதல் அவங்கக்கிட்ட என்ன இருக்குன்னா, ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் ஈரான் ஆக்சிஸோட டெரரிஸ்ட் அவங்க ஈரான் ஆக்சிஸோட டெரரிஸ்ட் நாளைக்கு வளர்ந்துட்டாங்கன்னா அது அவங்களுக்கும் ஆபத்தாக இருக்குன்னு அடிப்படை புரிதல் இருக்குது. வெளிப்படையாக கருத்து தெரிவிக்கிற மாதிரி தெரிவித்து எங்களுக்கு சப்போர்ட் தாங்க பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கருத்தையும் இன்றைக்கி அள்ளி வீசிட்டு போயிட்டார் இன்றைக்கி. சரி, உடனே இங்கே ஒரு கிளம்ப கிளம்ப ஆரம்பித்த விட ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். எமினியா ஹூதிகள் இன்று ஒரு கப்பல் மீது ஒரு தாக்கல் நடத்திட்டாங்க. இன்னும் ஃபுல் சேதாரம் எதுவுமே வரல. இப்போதைக்கு மேல்மட்ட தகவல் என்ன அப்படின்னா, ஒரு எழுபத்தி ஒரு நாட்டிக்கல் மைலில் ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறோம். அந்த தாக்குதலில் சலீஃப் அப்படின்ற ஒரு, அதாவது சலீஃப் ஏமன்ற பகுதியிலிருந்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். அதுக்கான விளைவுகள் இன்னும் கொஞ்சம் வரும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மெயினாக என்ன அப்படின்னா, ரஃபா பகுதியை தவிர மற்ற பகுதியிலிருந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய படைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேக் எடுத்துட்டாங்க. அதுக்கான இந்த சார்ட் இருக்குல்ல, இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான படை வீரர்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த கருப்பு இருக்குல்ல, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெகுலர் வீரர்கள், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கோடு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வீரர்கள், அதுக்கு மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வீரர்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி இடையில பாருங்கள், ரொம்ப அதாவது அஞ்சு ஜனவரி பிப்ரவரிக்குள்ளெலாம் பாருங்கள் கொஞ்சம் இருந்தது. பிப்ரவரிக்கு மேலே இந்த மாதத்துக்குள்ளலாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ரெகுலர் வீரர்களை தவிர மீதி எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களோட மெயின் எய்ம் என்னென்னா ரஃபாவுக்கு மட்டும்தான். ஆனால் அப்படி இருந்தும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் சண்டை இருக்கான்னா, நான் இந்த ம வரைபடத்தில் காசான்னு பார்க்குறீங்களே, காசாவுக்குள்ளார சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. அங்கேயும் வீரர்கள், அதாவது ஹமாஸ் தரப்புலேருந்து தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க, இரண்டு தரப்புலையும் தாக்கல் நடத்திட்டு தான் இருக்காங்கன்ற ஒரு பதிவை நம்ம சொல்லிடலாம். ஒரு விஷயத்தை நம்ம கிளாரிஃபை பண்ணிட்டு போயிடலாம். அமெரிக்கா கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் போர்ட் வந்து இஸ்ரேலுக்குள்ளே கட்டுறீங்கல்ல, அது வந்து ரிசோர்ஸை நீங்கள் திருடுறதுக்கு தான் கட்டுறீங்க அப்படின்ற கேள்வியை ஓப்பனாகவே செய்தியாளர்களுக்கு வந்து கேட்குறாங்க. அதற்கு இவர் வந்து இங்கே பாருங்கள், உங்களுடைய கற்பனை கேள்விகள்லாம் எங்களுக்கு பதில் கிடையாது. எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமே வந்து மக்களுக்கு உதவிகள் கொண்டு போய் சேர்த்தணும், அவ்வளோதான். அதுதான் எங்களோட நோக்கமே. சரி, அப்படின்னா உங்களால் நீங்கள் உதவிகள்னு வந்து அங்கே அமைச்சதுக்கப்புறம் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் மீதோ இல்லை காசா மீதோ தாக்கல் நடத்தாத நடத்துறதை நிறுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் அது எங்களால் சொல்ல முடியாது. எங்களுடைய பிரதான நோக்கம் உதவி செய்கிறதுக்காக தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் நடத்துமா நடத்தாதானா அது எங்களால் உத்தரவாதம் கொடுக்க முடியுன்ட்டாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ கரெக்டாக அமெரிக்கா வந்து கட்டும்போது இன்னொன்று சைப்ரஸ்னுடைய வழியாக அதுக்கு அடிஷ்னலாக பக்கத்திலே காசானுடைய பக்கத்தில் இஸ்ரேலும் ஒரு டெம்பரரி போர்ட்டை ஒன்று ரெடி பண்ணுறாங்க ஹெய்ஃபா துறைமுகத்துக்கு பக்கத்தில். இதுவுமே காசாவை மையமாக வச்சு தான் பண்ணுறாங்க. ஆக மொத்தம் ஏதோ ஒரு சம்பவம் சிறப்பாக செஞ்சுருந்தாங்கிறாங்க. எ எமினி ஹவுதிகள் நடத்திய தாக்குதல்னால ஏசியாவிலிருந்து யூரோப் யூனியனுக்கு கொண்டு போக முடியல ரெட் சீ கடல் பகுதி வழியாக. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலும் ட்ரெயின் ரூட்டை வந்து அதிகமாக எடுத்துக்கா ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நியூயார்க் டைம்ஸ் வந்து தனது ஆய் ஆய்வறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரெயின் ரூட்டுன்னு சொல்லும்போது ஆக்சுவலாக உங்களுக்கு கீழே ஒரு வரைபடத்தை காட்டுறேன் பாருங்கள். இதில் இந்தியாவில் இருந்தாலும் சரியே இல்லை மற்ற பகுதியில் இருந்தாலும் அந்த மஞ்சள் கலர் ரூட் இருக்குல்ல, அதை கொண்டு போய் கனெக்டிங் பண்ணுறதுக்கு கனெக்டிங் ரூட் நிறையாவே இருக்குது. இல்லை சீனா வழியாக கொண்டு போனாலும் சரி, அப்படின்னாலும் அவங்க இந்த பக்கம் சிவப்பு இல்லைன்னா ஹாங்காங் பேங்காக்லாம் இருக்குல்ல, ஷாங்காயில் இந்த வழியாக கூட கொண்டு போயிட்டு அப்புறம் அந்த மஞ்சள் கலர் ரூட் இருக்குல்ல அதில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்படி இல்லைன்னா நீல கலர் ரூட் இருக்குல்ல, நீல கலர் எங்கே வருதுன்னா அது வந்து ரஷ்யாவுக்குள்ளார மங்கோலியா, ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு செயின்ட் பீட்டர்பர்க், அதுக்கப்புறம் பெலாரஸ் வழியாக போயிட்டு நேராக பாரிஸ், லண்டன் போய் சேருது. அது கீழே ஸ்பெயின் வரைக்குமே சேருது. அதுக்கப்புறம் மெட்டீரியல் அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லையா இந்த பக்கம் கஜகஸ்தான் வழியாக வந்து மஞ்சள் கலரில் போயிட்டு அப்படியே கொண்டு போயிட்டு அங்கே செயின்ட் பீட்டர்பர்க் பக்கத்தில் சேர்த்துனாங்கன்னா அங்கேருந்து கொண்டு போய் சேர்த்துறாங்க. இப்போ மேஜர் டிமாண்டு இந்த பக்கம் தான், இந்த ரூட்டு தான். எந்த ஒரு ரஷ்யாவுடைய நட்பு எங்களுக்கு வேணான்னு உதாசீனப்படுத்துகிற யூரோப் தற்பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னா ஏசிய நாடுகளிலிருந்து அனுப்பப்படுகிற பெரும்பாலான கூட்ஸ் எல்லாமே இந்த வழியில் கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இதுவே ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் தான். ரஷ்யாவும் ஈரானும் ஒரு பெரிய அளவுக்கான மெமரண்டம் வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை இணைந்து நம்ம டெவலப் பண்ணணுன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்கா தரப்பில் அப்படியே புருவத்தை அப்படி உயர்த்தியிருக்கு, என்னமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள குமிஞ்சி பார்த்துருக்காங்க. அர்மீனியா தொடர்ந்து யூரோப் யூனியன் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை வளர்த்தணும்னு நினைக்கிறாங்க. அசர்பைசான் அசர்பைசான்கிட்ட பெரிய அளவுக்கு பகையை வளர்த்துற மாதிரியான சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. யூரோப் யூனியனும் இப்போ அர்மீனியாவும் ரொம்ப அப்படி பிரிக்க முடியாத அளவுக்கு கட்டி பிடிக்கிற அளவுக்கு ரொம்ப ரிலேஷன்ஷிப் ஆகிட்டாங்க. சரி, அதுக்கான காரணங்களும் பாருங்கள், மூணு வகையாக பார்க்கலாம். இவங்க யார் யாருக்கிட்ட இறக்குமதி அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா யூரோப் யூனியன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நெருங்க அப்புறம் பாருங்கள், இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பாருங்கள், பெரிய அளவுக்கு இம்போர்ட் அதிகமாகிடுச்சா. சீனாக்கிட்டேயும் கொஞ்சம் இருக்கா. ஆனால் ரஷ்யாவுக்கு பாருங்கள் ஏற்றுமதி பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுற ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதுவுமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குதா. இது எல்லாமே நவம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு அப்ராக்சிமேட் சார்ட்டில் போட்டிருக்காங்க. பட் மார்ச் இருபத்தி ரெண்டில் அந்த கத்திரிப்பு கலர் இருக்குல்ல, இதுக்கு இந்த பக்கம் வந்து ஸோ ரிலேஷன்ஷிப்பை மாற்றணும்னு நினைக்கிறாங்க அர்மீனியா. இதுக்கப்புறம் டோட்டலாகவே வெஸ்டர்ன் நாடுகளை நம்பி முழுமையாக மாற போகிறாங்க. மேபி யூரோப்பியனில் சேருவதற்கான நானும் அப்ளிகேஷன் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம இப்போ உக்ரைன் கிட்ட போயிடலாம்.
உக்ரைன் வந்து நேற்று இந்த வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. இந்த வீரர்கள் ஒரு மாதிரி அப்படியே போகிறாங்களா, இந்த வீரர்கள் எல்லை பகுதியில் குறிப்பாக டானக்ஸ் பகுதியில் போய் சேர்ந்தாங்க. பட் சேர்ந்த அடுத்த நாளிலிருந்து இந்த ஒட்டுமொத்த வீரர்களோட தொடருமே கண்டிப்பாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. எங்கே போனாங்கன்னே தெரியல அப்படின்னு இன்றைக்கி உக்ரைன் தரப்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ இழப்புகள் என்ன பண்ணுறாங்களோ தெரியலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரான்ஸினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் செபாஸ்டின் ஜெர்மனியை பயங்கரமாக அசிங்க அசிங்கமாக திட்டுறாரு. என்ன அப்படின்னா, ஜெர்மனி வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, அதாவது பிரான்ஸ் வந்து வாயில் மட்டும்தான் வடை சுடுது, ஆனால் இன்றைக்கி உக்ரைன் பிரேக்கப் காணது காரணமே வந்து பிரான்ஸ் தான். அறிவிக்கப்பட்ட ஆயுதங்கள் ஒன்றுமே கொடுக்கல, பெருசாக அங்கே ஓடி வந்து இவங்க தான் அப்படியே உதவி பண்ணுற மாதிரி இங்கே சீனை போட்டால் இங்கே ஏற்றுக்குவாங்களா, இல்லை மைக்கை பிடிச்சி சொல்லிட்டா யாரா ஏற்றுக்குவாங்களான்ற மாதிரி ஜெர்மனி தரப்பில் சொல்ல, இது பிரான்ஸுக்கு அதில் போய் விலை. பிரான்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நாங்கள் தான் அங்கே ஆயுதங்களை இந்த அளவு கொடுக்குறோமா செய்கிறோமா, இல்லை நாங்கள் தான் தடுத்துட்டோமா, அப்படி என்ன நாங்கள் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறோம், not good Germany, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு இருக்கிறாங்க. அதனால தான் மேக்ரன் அவர்கள் அவசர அவசரமாக ஜெலன்ஸ்கி அவர்களை பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் என்ன ஆகி போச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக பயம் வந்துச்சு. மேக்ரன் அவர்களை கொட்டசாமி கொஞ்சம் அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, இந்த சூழ்நிலை வேண்டாம். ஏற்கனவே கிரீஸினுடைய அதிபர் அங்கே போயிட்டு ஜஸ்ட் ஐநூறு மீட்டர் பக்கத்தில் விழுந்திருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அப்புறம் நாடு யாரை காப்பாற்றுறது சொல்லுங்கள், அதனால் அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அவர்களை வந்து அடக்கி வச்சுட்டு அப்படியே பொறுமையாக இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். அதே சமயத்தில் ரஷ்யாவும் பிரான்ஸுக்கு ஒரு அறிவுரை கொடுத்துருக்காங்க. டியர் பிரான்ஸ், நீங்கள் வந்து ஆப்பிரிக்காவில் உங்கள் அமைதிக்கான தூதுக்குழு ஒன்றுமே செ செல்லுபடி ஆகலை, டோட்டலாக வெளியேறு ஐயா, நீங்கள் அமைதி ஏற்படுத்த வேணாம், நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு உங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே பெருசாக அர்மீனியாவில் வந்து நகரோனா காராபாத் பிரச்சனை நான் தீர்த்து வைக்கணும்னு ஓடி வந்து ஒரு நாடகத்தை நடத்துறீங்க பார்த்தியா, இந்த நாடகம் வந்து பேஷ் பேஷ் பலே நாடகமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்கள் எங்கள் அமைதி கொண்டு வந்துட்டீங்கன்னா நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி லைட்டாக நக்கல் அடிச்ச மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேட்டோவை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து இன்டர்நேஷ்னல் ரூலுக்கு எகெயின்ஸ் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பெட்டர் பேவல் அவர்கள், யார் செக் ரிப்பப்ளிக்கோட தலைவர் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அது இல்லாமல் அவர் இந்த மாதத்துக்குள்ளே எட்டு லட்சத்துக்கான ஆர்டிலரி ஷெல்ஸை வந்து இறக்க போகிறன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. எல்லாமே இறக்குங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதாக வந்து இறக்குங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த பக்கம் ஜெர்மனி ச ஜெர்மனியோட ஆயுதங்களை பற்றி உக்ரைன் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன் நான். இந்த வெள்ளைக்கொடியை காட்டுங்கன்னு எப்போ போப் பிரான்சிஸ் அவர்கள் சொன்னாங்களோ, உக்ரைன் கூட ஒரே தடவை தாங்க சொல்லிட்டு அமைதியாயிட்டாங்க, எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் இருக்கிறார்ல, அவர் என்னமோ பொங்கி எழுவுறாரு, முடியாதுன்றாரு. பிரான்சினோட சார்பாக முடியாதுன்றாங்க, போலந்தினுடைய வெளியுறவு த அமைச்சர் முடியாதுன்றாங்க. எனக்கு சந்தேகம் என்னன்னா, உக்ரைனுடைய அதிபர் யார்? ஜெலன்ஸ்கியா இல்லை நீங்களா?
அமைதி ஏற்படணும்னு நினைக்கிற சப்போஸ் அவர் அமைதி ஏற்படணும்னு நினச்சா கூட அவரே போட்டு தள்ளிட்டு வேணான்னு சொல்லிடுவாங்க போல. இல்லை, என்ன நியாயம் இது? ஒரு அதிபராக இருந்து அவர் வேணான்றதும் அவர் வேணுன்றதும் அவரோட தனிப்பட்ட கருத்து இல்லை. அதை விட்டு அவ்வ அதை ஒரு கருத்தே ஒன்றும் சொல்லனால இவங்க என்னமோ ஓடி வந்து ஆள் ஆளுக்கு ஐயோ நான் வெள்ளை கட்சி வெள்ளை கட்சிப்பை கூட யூஸ் பண்ண மாட்டேன்னு ஆள் ஆளுக்கு ஓடி வந்து எல்லா நாடுகளும் கருத்து சொன்னாங்கன்னா இப்போ புரியுதா யாரோ யார் பப்பட்டா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை, யார் யார் கோமாளியாக வச்சுருக்கிறாங்கன்றது நல்லா தெல்ல தெளிவாக தெரியுதா இல்லையா? அதை தான் நம்ம இத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இவங்க சொல்கிற டைலாக்கை வச்சு தான் உக்ரைன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஜெர்மனி கிட்ட போயிடலாம். ஏன்னா ஜெர்மனி வந்து ஏற்கனவே எத்தனை முப்பத்தி எட்டு லெப்பர்ட் டூ ஏ சிக்ஸு கொடுத்தாங்க. எத்தனை முப்பத்தி எட்டு கொடுத்தாங்க. அதில் உக்ரைன் கொடுத்த அறிக்கையின்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா இருபது டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க, ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இன்று வரை கால்குலேட் பண்ணிடல. அதோடு சேர்த்து நாலு ஆப்ரகாம் டேங்க்கு இன்றைக்கி ஒன்று புதுசாக அடிச்சு காலி பண்ணிட்டுக்கிறாங்க. டோட்டலாக நாலு ஆப்ரகாம் டேங்க் காலி. இது இல்லாமல் ஏழு லெப்பர்ட் டேங்க் வந்து அங்கேயே ஒன்றும் இல்லாமல் அது அந்த இடத்துல பிச்சு போயிடுச்சு. ஒரு சிலர் எட்டுமே பேச்சு மலம் போட்டு சாப்பிட்டாங்க, பாதி பார்ட்ஸு, மீதி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் உங்களுடைய நவீன ஆயுதங்கள் போதும் சாமின்னு இது மூணாவது முறை இந்த அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் இந்த எட்டு லட்சம் சேல்ஸ் கொடுக்குறத கூட கொஞ்சம் நல்லதாக கொடுங்கப்பா, நமுத்து போன பட்டாசு கொடுக்காதீங்க. ஏதோ பாவம் ரஷ்யாவை தான் தென் சார் வடகொரியா ஏமாற்றிட்டாங்க, நமுத்து போன பட்டாசும் வெடிக்காத ஆர்டிலரி செல்ஸும் கொண்டு போய் கொடுத்துட்டு இப்போ ரஷ்யாவால் ஒன்றுமே பண்ண முடியல. உக்ரைன் இப்போ முன்னேறிட்டு இருக்கீங்க, பெரிய தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதோடு சேர்த்து இந்த எட்டு லட்சம் சேல்ஸும் கொஞ்சம் நல்லதாக பார்த்து கொடுங்க. இது கூட டம்மி எதனாலும் பழச கலசு கொண்டு போய் கொடுத்துடாதீங்க. விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து யூரோப் யூனியனை என்ன நினச்சிருக்காருன்னு தெரியல, இல்லை என்ன நினச்சிருக்காருன்னு தெரியல. இருபத்தி ரெண்டு சீனாவுடைய ஆஃபீஸர் கூட சைன் பண்ணியிருக்காங்க. அதாவது போலீஸ் உயர் அதிகாரிகள்கிட்ட என்னென்னா, இனி இவங்க ஹங்கேரிக்குள்ளே வந்து எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்துறதுக்காக ஹங்கேரியனுடைய காவல்துறையும் சீனானுடைய காவல்துறையும் ஒருங்கிணைந்து பணிகளில் ஈடுபடுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த டைலாக் யூரோப் யூனியனை கோவப்படுத்துமா படுத்தாதா? ஏப்பா எங்கேயோ இருக்கிற சைனாவை கொண்டு வந்து நீ உள்ள செக்யூரிட்டிக்காக நீ ஜாயின் பண்ணுறியா? அப்போ யூரோப்பியன் என்ன தான் நினச்ச நீ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. அப்போ நேட்டோ நாடுகள் எதுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வருமா வராதா? என்னமோ பண்ணுறாரு விக்டர் ஓர்பன் அவர்கள். சரி, சிறப்பாக பண்ணாருன்னா சரி. சிஎன்என் பத்திரிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா இவங்க அமெரிக்கா, யூரோப், உக்ரைன் இவர்களை விட மூன்று மடங்கு அதிகமான ஆயுத உற்பத்தியிலிருந்து ஆர்டிலரி செல்ஸ் உற்பத்தியிலிருந்து எல்லாமே அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது வெள்ளை வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இவங்க ஒட்டுமொத்த நாடுகள் ப்ரொடக்ஷனை விட இவங்க தான் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. புட்டனோ அவர்கள், உக்ரைனுடைய இன்டெலிஜென்னுடைய தலைவர் புட்டனோ அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சீரியஸாக இருக்கிறேன். ஏன்னா கிரிமியாவில் மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். கருங்கடல் பகுதியை நோக்கி ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துட்ருக்கு. அவ்வளோதான். ஒரு வரியில் அவங்க உஷாராக இருந்துக்கிட்டாங்கன்னா பொழைச்சிக்கிறாங்க, இல்லைன்னா போகிறாங்க, அவ்வளோதான். மிகப்பெரிய ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ரஷ்யா முடிஞ்சால் தடுத்து பாருன்னு இருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரில. இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் இருபது முப்பது முப்பத்தஞ்சுன்னு தான் நீங்கள் மனசுக்குள்ள நினைக்கிறீங்க. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன், எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் எத்தனை கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் பத்து மாத ட்ரைனிங்கில் பன்னிரெண்டு பைலட் மட்டும் தான் தேர்ந்து தேறி இருக்கிறாங்க. மீதி யாரும் தேரல, எல்லாம் போச்சா? பத்து மாத ட்ரைனிங்கில் பன்னெண்டு பேர் தான். இதுக்கப்புறம் இன்னும் யாராவது வேணால் அடுத்து ஒரு பத்து மாதம் ஆகிடும். இந்த பத்து மாதம் ட்ரைனிங்கே ஜூலை தான் வருது. அப்படின்னா இப்போ இத்தனை நாள் நீங்கள் என் நாட்டில் இருக்கிற விமானத்தை எடுத்துக்கோங்க, உங்கள் நாட்டில் இருக்கிற விமானத்தை எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறீங்களே, என்ன என்ன இதெல்லாம்? வெறும் பன்னெண்டு பேர்த்துக்கு நீங்கள் இத்தனை நாள் ட்ரைனிங் கொடுத்து இத்தனை நாள் கொடுக்குற டைலாக்கெல்லாம் போச்சா? இப்போ புரியுதா? இதுதான் ஃப்ரான்ஸோட டைலாக், இதுதான் ஜெர்மனியோட டைலாக், இதுதான் நேட்டோ நாடுகளோட டைலாக். வசனம்லாம் பெருசாக இருக்கும். அப்பா பாப்பா அந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் மட்டும் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கணக்குக்கு வருதுன்னாங்க கொடுக்கறது மட்டும். கடைசியில் பத்துலேருந்து பன்னெண்டுக்கே வழி இல்லாமல் அந்த வீரர்களே இப்போ போட்டு பாதுகாத்து வச்சுருக்கணும். இதில் ஏதாவது ஆளுகள் உள்ளே பூந்து ஏதாவது ரெண்டு மூணு பேர்த்த வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க, நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுவும் முடிஞ்சு போச்சு. அதாவது போலந்து உக்ரைனுக்குள்ளே வந்து இறங்குறதுக்குள்ளே ரஷ்யா கண்டுபிடிச்சி அதில் ஒரு நாலஞ்சு பேர்த்த நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுவும் போச்சு, அதுவும் கஷ்டம்தான். என்ன பாஸ் இதெல்லாம்? உங்களை நம்பி ஒரு விஷயத்தை நான் உக்ரைனை நம்பி உங்ககிட்ட சொல்கிறப்ப நீங்கள் என்ன நினைப்பீங்க என்னை பற்றி சொல்லுங்கள். இல்லை என்ன நினைப்பீங்க? வெறும் பன்னெண்டு பேர் தான் பத்து மாதம் ட்ரைனிங்கில் ரெடியாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, உங்ககிட்ட சொல்லி தான் ஆகணும். நான் நிறைய தகவலை சொல்லணும்னு நினச்சி போதும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை க கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikmarSomu channel. நன்றி, வணக்கம்.